வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளை, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. விகிதம் மற்றும் விகிதாச்சாரத்துல கடைசி டைப் வந்தாச்சு. இது வரைக்கும் குரூப் 4 எக்ஸாம்ல இந்த டைப்ல இருந்து கேட்டது இல்லை. ஆனா 2022 குரூப் 2 எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. அதே மாதிரி 6th புக்ல நிறையவே இந்த Sum கொடுத்துருக்காங்க. ஏன் இது வரைக்கும் கேட்கல? மேபி இந்த முறை கேட்டா வாய்ப்புகள் அதிகம் இருக்குல்ல. வெறும் 7 Sum, அழகா ஒரு 4 Sum நான் நடத்திடுறேன், 3 Sum உங்களுக்கு ஹோம்ஒர்க் கொடுக்குறேன். ஒரு 10 நிமிஷத்துல முடிச்சிருவோம். மேபி நாளைக்கு கேட்டாங்கன்னா அசால்ட்டா மார்க் வாங்கிடலாம். சரியா? சரி வாங்க பார்க்கலாம். முதல் இதுக்கான ஆன்லைன் டெஸ்ட் கீழே டிஸ்கிரிப்ஷன் ஆன்லைன் டெஸ்ட்னு கொடுத்துருக்கேன். ஒரு முறை டெஸ்ட் அடிச்சு பார்த்துருங்க, கொஸ்டின் அண்டர்ஸ்டாண்ட் ஆகிடும். ரைட்டு, 24வது கேள்விங்க. 7:5 ஆனது x is to 25க்கு விகித சமம் எனில் எக்ஸின் மதிப்பை காண்க. இது முக்கியமாங்க பாருங்க, 8/5/2025 TNPSCல கேட்டிருக்காங்க. 6th new புக்லையும் இருக்குது. சரிங்களா? இந்த விகித சமம்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல 7:5 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் x is to 25 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இங்க பாருங்களேன், இது ஒரு ரேஷியோ விகிதம், இது ஒரு ரேஷியோ. ஸோ ரெண்டு ரேஷியோ கொடுத்துட்டு அதுல விகித சமம்னு சொல்லிட்டாங்கன்னா இந்த ரேஷியோவும் இந்த ரேஷியோவும் சமம்னு அர்த்தம். புரியலையே? ஆனா அது புரிய வேணாம் விடுங்க. நம்ம என்ன பண்ணோம், ஒன்றும் கிடையாதுங்க. நீங்க என்ன பண்ணுங்க, நடுவுல ஒரு 2 டாட்டோ அல்லது ஈக்குவல்ட்டோ இல்ல 4 டாட்டோ வச்சு விட்டுருங்க. வச்சு விட்டுட்டா அதுக்கு பேர் விகித சமம்னு அர்த்தம். ஓகேவா? சரி, இப்போ இது எப்படி சால்வ் பண்ணும் அதுதான் பார்க்கணும். இப்போ உட்காந்து விகித சமம்னா என்ன டெஃபினேஷன் பார்க்க தேவையில்லை. சரிங்களா? ஸோ இப்போ நான் இங்க பாருங்க, இது 7:5ன்றது ஒரு ரேஷியோ, x is to 25ன்றது இன்னொரு ரேஷியோ. நான் அப்படியே பக்கத்தில் பக்கத்தில் வச்சுக்கிட்டேன். நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா 2 டாட்டோ 4 டாட்டோ ஈக்குவல் டு வச்சுக்கிட்டேன். சரியா? வச்சுக்கிட்டு இப்போ எக்ஸோட மதிப்பு கண்டுபிடிக்கணும்னா ஒன்றும் இல்லை பாருங்க, கடையும் கடையும் பெருக்குங்க, இடையும் இடையும் பெருக்குங்க, நடுவில் ஈக்குவல் டு போட்டுங்க, முடிஞ்சிருச்சு. இப்படி கடையும் கடையும். இப்போ கடையும் கடையும்னா இந்த பக்கம் கடைசி 7, இந்த பக்கம் கடைசி 25. அப்போ 7ஐயும் 25ஐயும் பெருக்குங்க. ஓகேவா? அதுக்கப்புறம் இடையில இருக்கிற நம்பர் என்னது? இந்த பக்கம் இங்க 5 இருக்குது, இந்த பக்கம் எக்ஸ் இருக்கு, அந்த ரெண்டுத்தையும் பெருக்குங்க. அப்போ 5ஐயும் எக்ஸையும் நான் பெருக்கிக்கிட்டேன், நடுவில் ஈக்குவல் டு போட்டுங்க. எவ்வளவுதான். இதான் ஒரு ஸ்டெப், ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பு. இதுக்கு தான் சொன்னேன், கடையும் கடையும் பெருக்குங்க, இடை இடையும் பெருக்குங்க, நடுவில் ஈக்குவல் டு போட்டுங்க. இப்போ எனக்கு எக்ஸோட வேல்யூ தேவை. அப்போ பெருக்கல்ல இருக்கிற 5 ஈக்குவல் டுக்கு என்ன போனா வகுத்தலா மாறிடும். கரெக்டா? கரெக்ட். இப்போ அடிச்சு கொடுத்தா ஆன்சர் பா, ஓரஞ்சு 5, ஐயஞ்சு 25, 7 5 35, அவ்வளவுதான் 35 ஆன்சர் ஆப்ஷன் சி தான் சரியான விடை. முடிஞ்சிருச்சு. இந்த பேட்டர்ல வந்தாவே இவ்வளவுதாங்க. சரிங்களா? இன்னும் ஒரு Sum சொன்னா தெளிவா புரியல, அதனால 6th new புக்ல கேட்டு இருக்கு. இந்த கொஸ்டின் இது வரைக்கும் கேட்கல, மேபி நம்ம எக்ஸாம் கூட கேட்கலாம். 2, 5, x, 20 ஆகிய எண்களை அதே வரிசையில் பயன்படுத்தி அமையும் விகிதங்கள் விகித சமமாக இருப்பின் x equal to என்ன?
கேள்விக்குறி அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுல என்ன எல்லாம் கமால இருக்குது, 2 கமா 5 கமா எக்ஸ் கமா 20 அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒண்ணும் இல்லைங்க. இது பாருங்க, இப்ப என்ன சொல்றாங்கன்னா இங்க பாருங்க, இதெல்லாம் நம்பர்ஸ் எதுவும் மாத்தக்கூடாதான், அதே வரிசை வச்சுக்க சொல்றாங்க. நான் என்ன பண்றேன், 2 5 எக்ஸ் 20 இதை அப்படியே எழுதிக்கிட்டா அதுக்கடுத்து இந்த லைன்ல என்ன சொல்றாங்க, இதெல்லாம் வந்து விகிதங்களா இருக்குதான், விகிதங்கள் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப நான் என்ன பண்றேன், முதல் 2 நம்பரை 2:5ன்னு எழுதிக்கிறேன். அதுக்கப்புறம் கடைசியில் இருக்கிற 2 நம்பரை எக்ஸ் is to 20 எழுதிக்கிட்டேன். சரிங்களா? அப்ப இது ஒரு விகிதம், இது ஒரு விகிதமா ஆயிடுச்சு ரேஷியோ. அதுக்கு அடுத்தது என்ன சொல்றாங்க, இந்த விகிதங்கள் சமமா இருக்கு அப்படின்னா நீங்க நடுவுல 2 டாட்டோ 4 டாட்டோ ஈக்குவல் டு போட்டுக்கலாம், எனிதிங். சரிங்களா? விகித சமம்னு சொல்லிட்டாவே 4 நம்பர் இருக்கா, இது ஒரு செட்டு, இது ஒரு செட்டு, மொத்தமா நம்பரை கவுண்ட் பண்ணா 4 நம்பர் இருக்கு, கரெக்டா? அதுல ஒரு நம்பரை கேட்டிருக்காங்க. சரியா? அப்போ கீ பாயிண்ட் புரிஞ்சுங்க. கொஸ்டின் பேப்பர்ல விகித சமம்னு சொல்லிட்டாவே நீங்க என்ன பண்ணுங்க தெரியுங்களா, ஒண்ணுமே இல்லைங்க, இந்த கடையும் இந்த கடையும் பெருங்க நம்பர் அவங்கள இங்க பாருங்க, இந்த வரிசை எதுவும் மாத்த கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. நான் அப்படியே 4 நம்பர் எழுதிக்கிட்டேன். 4 நம்பர் எழுதிட்டு நான் விகித சமன் பேட்டர்ல எழுதி வச்சுக்கிட்டேன். அது நீங்க எழுதுங்க, எழுதாம போங்க. சரியா? சோ கடையும் கடையும் பெருங்க, ஈடு இடையும் பெருங்க, நடுவுல ஈக்குவல் போட்டுங்க, இவ்வளவுதான் முடிஞ்சிருச்சு. அப்ப கடையும் கடையும் பெருங்கன்னா இந்த பக்கம் கடைசி நம்பர் 20, இந்த பக்கம் கடைசி நம்பர் 2. சோ அப்ப 2ஐயும் 20ஐயும் பெருக்கிறேன். ஓகேவா? நெக்ஸ்ட் இடை இடையும். அப்ப இங்க பாருங்க, இதுல இடை வந்து 5, இதுல இடையில இருக்கிறது எக்ஸ். அப்போ 5ஐயும் எக்ஸையும் நாங்க பெருக்கிறேன், நடுவுல ஈக்குவல் போட்டுக்கிறேன், அவ்வளவுதாங்க. இது ஒரு ஸ்டெப். இப்போ நெக்ஸ்ட் ஸ்டெப் எக்ஸ் வேணும். அப்ப பெருக்கல் இருக்கிற 5 ஈக்குவல் டு போனா வகுத்துல மாறிடுமா? இப்ப அடிங்க பார்க்கலாம். ஓர் 5 5 4 5 20, ஒரு 4 4 2 4 8 அப்படின்னு வரும். அப்ப 8 ஆன்சர். அவ்வளவுதாங்க, ஒரே செகண்ட் முடிஞ்சிடுச்சு. புரியுதுங்களா? சூப்பர்பா. எதுக்கு இன்னொரு Sum சொல்லி முடிச்சிருவான், ஈஸியா இருக்கும் இல்லையா? சொல்லிட்டுமா? இருங்க, 2 கணக்கு ஆயிடுச்சா? ரைட்டு, இது பாருங்க, இந்த கணக்கு சொல்லிடுறேன். நெக்ஸ்ட் நான் உங்களுக்கு ஹோம்ஒர்க் கொடுத்துட்றேன். இங்க பாருங்க, இதுல பாருங்க, 26வது கேள்வி, 6th new book பேக்ல இருக்குது. 2:3 மற்றும் 4 டேஷ் ஆகியவை சமமான விகிதங்கள் எனில் விடுபட்ட உறுப்பு அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்ப இந்த இடத்துல நான் முதல்ல சொல்லிட்டேன், ரேஷியோல சமமான விகித சமம் அப்படின்ற ஒரு கீவேர்டு வந்துட்டாவே கொடுக்கிற மதிப்பு அப்படியே 2:3 கொடுத்துருக்காங்க. அந்த பக்கம் 4 டேஷ்ன்னு கொடுத்துருக்காங்க. அந்த டேஷ் நான் எக்ஸ்னு வச்சுக்கிட்டேன், எனக்கு ஈஸியா இருக்கணும். சரிங்களா? அப்ப இது என்ன சொல்றாங்க, விகித சமம். விகித சமம்னா கடையும் கடையும் பெருக்கணும், இடை இடையும் பெருக்கணும், நடுவில் ஈக்குவல் வச்சுக்கணும், அவ்வளவுதான். அப்ப என்ன பண்ணுங்க, கடையும் கடையின்னு கடைசியில 2 இந்த பக்கம் எக்ஸ் இருக்கா, அப்ப 2ஐயும் எக்ஸையும் அந்த பக்கம் பெருக்கிறேன், ஈக்குவல் வச்சுக்கிறேன். நெக்ஸ்ட் இடையில இருக்கிற நம்பரை பெருக்கிறேன், 3ஐயும் 4ஐயும் இந்த பக்கம் பெருக்கிட்டேன். சரிங்களா? இப்போ எனக்கு எக்ஸ் தேவை, பெருக்கில் இருக்கிற 2 ஈக்குவல் டு போனா வகுத்தலா மாறிடும். அப்ப இந்த 2ல பாதி 1, 4ல பாதி 2, 1 3 3 2 3 6ன்னு கிடைக்கும். அப்ப ஆன்சர் 6 இருக்குதா பாருங்க, பர்ஃபெக்டா இருக்கு. ஆக்சுவலி இது ஹோம்ஒர்க் கொடுக்கலாம் தான் பார்த்தேன், போட்டேன். சரி, ஓகே. இப்போ 2022 குரூப் 2லயும் 6th new புக்லையும் கேட்டிருக்காங்க. அந்த Sum நீங்களே போடுங்க பார்க்கலாம். இங்க பாருங்க, 5:6 ஈக்குவல் டு X is to 12 எனில் எக்ஸின் மதிப்பை காண்க. இதுல என்னப்பா விகித சமம் கொடுக்கலையேன்னா அங்க பாருங்க 5:6ன்னு சொல்லிட்டாங்க, X is to 12ன்னு சொல்லிட்டாங்க, இதுக்கு நடுவில் ஈக்குவல் டு வச்சுட்டாங்க. நான் என்ன சொன்னேன், விகித சமம்னாவே ரெண்டு டாட் இருக்கலாம் நடுவில், ரெண்டு ரேஷியோக்கு நடுவில் ரெண்டு டாட்டோ ஈக்குவல் டோ இல்லை நாலு டாட்டோ இருந்துச்சுன்னா அது விகித சமம்னு அர்த்தம் அப்படி தானே சொன்னேன். கரெக்டா புரியுதா? அப்ப இது விகித சமம்ல இருக்குது. ஸோ எக்ஸோட மதிப்பு கண்டுபிடிங்க. ஆப்ஷன் ஏ 10, பி 6, சி 12, டி 5. போடுங்க. போட்டிங்களா? சூப்பருங்க. அடுத்த கணக்கு. அடுத்தது இங்க பாருங்க, அதே சம் தான், பட் இது நான் போடுறேன். 11 is to X is to 6 is to 66. கரெக்டா? கரெக்ட். இப்போ நீங்க நல்லா கவனிச்சீங்கன்னா இதுல என்ன சொல்றாங்க, விகித சமம் எனில் எக்ஸின் மதிப்பை காண்கன்னு சொல்லிட்டாங்க. நீங்க நல்லா பார்த்தீங்கன்னா 11 எக்ஸும் ஒரு ரேஷியோ, நெக்ஸ்ட் 6 66 ஒரு ரேஷியோ, நடுவில் ரெண்டு டாட்டோ நாலு டாட்டோ அதுக்கப்புறம் ஈக்குவல் டோ கொடுத்துருந்தா அது விகித சமம்னு சொன்னேன். ஸோ அப்போ இது விகித சமம்ல இருக்குது. அப்போ இது நீங்கள் போடணும்னு என்ன பண்ணலாம், கடையும் கடையும் பெருக்கணும், இடை இடையும் பெருக்கணும், அவ்வளோதான். கடையும் கடையும் பெருக்கணும், 11ஐயும் 66ஐயும் பெருக்கணும். தெளிவாக பெருங்க, ஈக்குவல் டு போட்டுங்க, இடை இடையும் பெருங்க, எக்ஸையும் ஆறையும் பெருங்க. நெக்ஸ்ட் என்ன பண்ணுங்க, இப்போ எனக்கு எக்ஸோட வேல்யூ வேணும். அப்போ 6 வந்து பெருக்கல் இருக்குது, ஈக்குவல் டு என்ன பண்ணால் வகுத்துல மாறிடும். ஒரு 6 6, ஒரு 6 6, ஒரு 6 6. ஸோ 11 11 11 இன்ட்டு 11 பெருக்கலாமான்னு பார்த்தா இந்த இடத்துல பாருங்க 6 ஆப்ஷன் ஏல இருக்குது, கிடையாது. 11 கிடையாது. ஆனால் 11 ஸ்கொயர் கரெக்டா, ரெண்டு 11 இருக்குது, அப்போ 11 ஸ்கொயர்னு எழுதலாம் கரெக்டா. ஸோ மேபி இதை பெருக்கி கூட 121 கொடுப்பாங்க, பட் இப்படியும் கொடுப்பாங்க. ஸோ நம்ம ஆப்ஷனை பார்த்து தான் நம்ம அடுத்த ஸ்டெப்பை நோக்கி போகணும். சரிங்களா? ஸோ புரிஞ்சிருச்சா? சூப்பருங்க. அடுத்த கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா இது நானே போடுறேன். என்னன்னா பின்வரும் விகிதங்களில் ஏ சமமாகும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ இது வந்து 6th new புக்ல இருக்குது. இது வரைக்கும் நம்ம டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ல கேட்கல. ஆனா எதுல கேட்டிருக்கான்னு கேட்டா டெட் எக்ஸாம்ல கேட்டு வச்சிருக்காங்க. டெட் பேப்பர் 1ல கேட்டிருக்காங்க 2022ல. என்ன சொல்றாங்கன்னா பின்வரும் விகிதங்கள்ல எது விகித சமமாக இருக்கு அப்படின்னு கேட்கறாங்க. விகித சமம்னா என்ன தெரியுங்களா? அப்போ அது பாருங்க, நான் முதல்லயும் கூட சொன்னேன், எழுதி காமிக்கிறேன். X is to Y, அதுக்கப்புறம் ஏ is to B, இப்படி வச்சுங்க. நானா கற்பனைலாம் எழுதியிருக்கேன். ஸோ இப்போ இது ரெண்டும் விகித சமம்னா இப்போ நீங்க இதை எப்படி சால்வ் பண்ணீங்க? கடையும் கடையும் பெருக்குங்க, இடை இடையும் பெருக்குங்க. அப்ப கடையும் கடையும் பெருக்கி வரக்கூடிய விடையும் இடை இடையும் பெருக்கி வரக்கூடிய விடையும் சமமா இருந்தா அது விகித சமம். சமமா இல்லைன்னா அது விகித சமம் இல்லை, அவ்வளவுதான். இதான் அதுக்கான டெஃபினேஷனே. சரிங்களா? முதல் சொல்ல இப்ப சொல்லிட்டேன். சரியா? அப்ப வாங்க போடலாமா? இப்ப என்னன்னா அது பாருங்க, ஆப்ஷனையே எடுத்துக்கிறேன். 3:5, 6:11 சொல்லிட்டாங்க. இப்ப இது விகித சமமான்னு கண்டுபிடிக்கணும். விகித சமமான்னு கண்டுபிடிக்க கடையும் கடையும் பெருக்கணும், இடை இடையும் பெருக்கணும், நடுவில் ஈக்குவல் வச்சுக்கணும். சரிங்களா? அப்ப கடையும் கடையும் பெருக்கணும், 3ஐயும் 11ஐயும் பெருக்கணும் 33 வரும் ஈக்குவல் டு. நான் பெருக்கே காமிக்கிறேன். அப்புறம் 6 இடை இடையும் பெருக்கணும், 6 5 30 வரும். பாருங்க, இப்ப 33 30 சமமா? சமம் இல்லை. அப்ப ஆப்ஷனே கிடையாது.
எதுக்கு இது மாதிரி பெருக்கி சமமா வருதோ அதான் ஆன்சர். சரிங்களா? இப்போ நான் ஆப்ஷன் பி எடுத்துக்கிறேன். 2:3 9:6ன்னு இருக்கு. இப்போ இது விகித சமமான்னு கண்டுபிடிக்கணும். கடையும் கடையும் பெருக்கணும், இடை இடையும் பெருக்கணும். ஓகே, நடுவில் ஈக்குவல் வச்சுக்கணும். 6 2 12ன்னு வருமா? கடையும் கடையும் பெருக்குனா ஈக்குவல் டு இடை இடையும் பெருங்க 9 18ன்னு இருக்குது. ஸோ 9 18 என்ன வரும்? ஓ சாரி, 9 3 என்ன வரும்? சாரி 27. சரிங்களா? ஸோ இப்போ இது ரெண்டு சமமா பாருங்க. 12 27 சமமா கிடையாது. அப்போ இதுவும் கிடையாது. புரியுதா? இப்போ அடுத்த கணக்கு, சாரி அடுத்த ஆப்ஷன், ஆப்ஷன் சி எடுங்க. 2:5 10:25ன்னு இருக்கு. இப்போ என்ன பண்ணும்? கடையும் கடையும் பெருக்கணும், இடை இடையும் பெருக்கணும். கடையும் கடையும் பெருக்கணும் 2 25 பெருக்கணும் 2 25 50ன்னு வரும். ஈக்குவல் டு 10. இப்போ இடை இடையும் பெருக்கணும். 5ஐயும் 10ஐயும் பெருக்கணும் 50. பாத்தீங்களா? இந்த பக்கமும் இந்த பக்கமும் சமமா வந்துருச்சு. அப்ப இதான் சமம், இதான் ஆன்சர். புரியுதுங்களா? அவ்வளவுதான், முடிஞ்சிருச்சு. இப்போ நீங்க ஒன்னா ஆப்ஷன் டி ட்ரை பண்ணி பாருங்க, வரவே வராது. சரிங்களா? புரியுதுங்களா? ஸோ அப்போ இந்த மாதிரி விகித சமம்னு சொல்லிட்டாங்கன்னா கடையும் கடையும் பெருக்கி வரக்கூடிய விடையும் இடை இடையும் பெருக்கி வரக்கூடிய விடையும் சமமா இருந்தா அதுதான் விகித சமம். சூப்பருங்க. ஃபைனல் கேள்வி வந்துருவோம். ஃபைனல் கேள்வி வந்து பாத்தீங்கன்னா இங்க பாருங்க, 6:x 4 dot போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் y is to 15. So அப்போ எனக்கு தெரியுது ரெண்டு ரேஷியோக்கு நடுவில் ரெண்டு டாட்டோ நாலு டாட்டோ ஈக்குவல் டு வந்தால் அது விகித சமம். இப்போ என்ன சொல்றேன்னா கீழ்கண்ட விடைகளில் எந்த விடை எக்ஸ் ஒய்க்கு முறையே பொருந்தாதுன்னு கேட்டாங்க. சரிங்களா? இப்போ 6th new புக்ல இருக்குது. இது 2022 TNPSCல கேட்டாங்க. மோஸ்ட்லி 6th புக்ல இருக்குது. சரி, ஓகேங்களா? இப்போ என்னன்னா ஒண்ணுமே கிடையாதுங்க. இப்போ நமக்கு நல்லா தெளிவா தெரியுது, ரெண்டு ரேஷியோக்கு நடுவில் 4 டாட் இருக்குதால இது விகித சமம். இவங்க என்ன கேட்குறாங்கன்னா இதுல எக்ஸ் ஒய் எது பொருந்தாதுன்னு கேட்டாங்க. இப்போ நான் ஆப்ஷனே எடுத்துக்கிறேன். முதல் நம்பர் எக்ஸ்ன்னு வச்சுக்கலாம். ரெண்டாவது நம்பர் ஃபர்ஸ்ட் நம்பர் 9 அது எக்ஸ், ரெண்டாவது நம்பர் ஒய் 10 இருக்கா அது ஒய். ஏன்னா முதல் எக்ஸ் ரெண்டாவது ஒய். அப்போ ஆப்ஷனை நீங்கள் எடுக்கும் போது முதல் நம்பர் எக்ஸ் ரெண்டாவது நம்பர் ஒய்ன்னு அர்த்தம். சரி, நான் என்ன பண்ணிட்டேன், இதை எடுத்துக்கிறேன். இதை எடுத்துட்டு இப்போ என்ன பண்றேங்க பாருங்க, கடையும் கடையும் பெருக்கிறேன், இடை இடையும் பெருக்கிறேன். அப்போ 6ஐயும் 15 பெருக்கணும் என்ன வரும்? 6 15 எவ்வளோ வருது பாருங்க. ஸோ 6 × 15 மனசுலயே போடணும். போட்டீங்கன்னா 90ன்னு வரும். கரெக்டா? இடை இடையும் பெருக்கிப்பாங்க. 9 10 90ன்னு வரும். கரெக்டா? கரெக்டு. அப்போ கரெக்டா வருது. புரியுதா? 90 90ன்னு வருது. சூப்பர். இப்போ இது கரெக்ட். சரிங்களா? நெக்ஸ்ட் இப்போ ஆப்ஷன் பி எடுத்துக்கலாம். ஸோ ஏன்னா எது பொருந்தலன்னு தான் கேட்குறாங்க. இப்போ வந்து 90 90 எடுத்தாலும் இது விகித சமம், இது கரெக்ட். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 6:x y is to 15ன்னு போட்டுக்கிட்டேன். இப்போ ஆப்ஷன் பி எடுக்கிறேன். எக்ஸோட வேல்யூ 3, ஒய்யோட வேல்யூ வந்து 30ன்னு வச்சுக்கிறேன். இப்போ நான் என்ன பண்ணோம்? கடையும் கடையும் பெருக்கணும், இடை இடையும் பெருக்கணும். சூப்பர். அப்போ கடையும் கடையும் பெருக்கணும், இப்போ தான் பெருக்கணும். 6ஐயும் 15 பெருக்கணும் 90ன்னு வருது. இடையை பெருக்கணும். இடையை பெருக்கணும்னா வச்சுங்களேன், 30 எவ்வளோங்க? 3 9 90ன்னு வரும். அடடா, பாத்தீங்களா? ஸோ ரெண்டு பக்கமும் சமமாக வருது. 6ஐயும் 15 பெருக்குனா 90 வருது, 3ஐயும் 30ஐயும் பெருக்குனா 90 தான் வருது. அப்போ இது கரெக்ட், ரைட்டா? இப்போ பாருங்களேன், நான் அப்படியே முடிச்சிட்டேன். இப்போ ஆப்ஷன் சி எடுத்துக்கிறேன். சி எடுத்துக்கிட்டா அங்கே பாருங்க, R is to X, அதுக்கப்புறம் ஒய் is to 15ன்னு வச்சுக்கிறேன். இப்போ சி வந்து எக்ஸோட வேல்யூ 2, ஒய்யோட வேல்யூ 45ன்னு எடுத்துக்கிறேன். இப்போ கடையும் கடையும் பெருக்கணும், இடி இடியும் பெருக்கணும். கடையும் கடையும் பெருக்கணும், 6ஐயும் 15 பெருக்குனா 90ன்னு நம்ம போட்டாச்சு. நெக்ஸ்ட் 45 ரெண்டு முறை போட்டால் 90 தான் வருது, கரெக்டா? ஸோ சமமாக வருது. அப்போ ஆப்ஷன் சியும் பொருந்துது. அப்போ கண்டிப்பாக ஆப்ஷன் டி தான் ஆன்சராக இருக்கும், சரிங்களா? அதான் பொருந்தாதான் இருக்கும், அதாவது விகித சமம் இல்லாமல் இருக்கும். நம்ம ஒன்றா மறுபடியும் பார்க்கலாம். R is to X Y is to 15, சரிங்களா? இப்போ எக்ஸோட வேல்யூ 10, ஒய்யோட வேல்யூ 10ன்னு வச்சுக்கிறேன். கடையும் கடையும் பெருக்குனா 6ஐயும் 15 பெருக்குனா 90ன்னு வரும். நெக்ஸ்ட் வந்து பைக் பைக் 100ன்னு வரும். சமமா இருக்கான்னா சமமா இல்லை, அப்ப இதான் பொருந்தலை, அவ்வளவுதான். ஸோ விகித சமனை பேஸ் பண்ணி இப்படி கேட்டிருக்காங்க. இந்த கேள்வி கேட்க நிறையவே வாய்ப்பு இருக்கு, சரிங்களா? கண்டிப்பா புரியும் நம்புறேன். ஒரே கொஸ்டின் மட்டும் ஹோம் ஒர்க் கொடுத்துருக்கேன், போதுங்க. ரேஷியோ டாபிக் முடிச்சுக்கலாம். இதுக்கப்புறம் இன்னொரு டாபிக் எடுத்து அதை வந்து பார்த்தீங்கன்னா எதெல்லாம் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு பார்த்துருவோம், சரிங்களா? ஆல்ரெடி ரேஷியோவில் மிக முக்கியமானது நம்ம நேத்தே போட்டு முடிச்சாச்சு. இதெல்லாம் நான் வந்து குரூப்ல ஷேர் பண்றேன். கீழே டிஸ்கிரிப்ஷனில் Telegram குரூப்போ அல்லது WhatsApp சேனல்ல ஜாயின் பண்றேங்க. ரேஷியோக்குரிய மொத்தத்தையும் நான் உங்களுக்கு கொடுத்துறேன், அதை மட்டும் பார்த்துட்டு போங்க. 1 அல்லது 2 கொஸ்டின் டைரக்டா வரும், சரிங்களா? அடுத்த வீடியோல சந்திக்கலாம். Bye brother and sister.